வேலூர் தேர்தல் ரத்து மற்றும் கனிமொழி வீட்டில் நடத்தப்பட்ட சோதனைக்கு திமுக தலைவர் ஸ்டாலின் உள்ளிட்ட எதிர்க்கட்சித் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். வேலூர் தொகுதிக்கான தேர்தல் ரத்து செய்யப்பட்டிருப்பது ஜனநாயக படுகொலை என திமுக தலைவர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேர்தல் ஆணையத்தை சீரமைக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையத்தை மோடி பயன்படுத்துகிறார் என குற்றம் சாட்டிய அவர், தேர்தலை சீர்குலைத்து திமுக மீது களங்கம் விளைவிக்க மோடி முயல்வதாக தெரிவித்தார்.
நீங்கள் ஊடகத்துறை சொன்னோன்னே எங்கெங்கே எந்தெந்த தொகுதியில் ஜனநாயக படுகொலை நடந்திருக்கு. இதே ஓபிஎஸ் துணை முதலமைச்சர் இருக்கார்ல, அவருடைய பையன் வந்து தேனியில் நிற்கிறாரு. அங்கே வந்து 1000 ரூபா நோட்டை கொடுக்குறாங்கன்னு சொல்லி ஆதாரத்தோட வீடியோவே வெளியில் வந்திருக்கு. இது வரைக்கும் எந்த ஆக்ஷன் எடுக்கலை. அப்புறம் அமைச்சராக இருக்கக்கூடிய வேலுமணியினுடைய பினாமியாக இருக்கக்கூடிய பெரிய கான்ட்ராக்டர் சபேசன், அவர் வீட்டில் பெரிய ரைடு நடந்திருக்கு. அந்த ரைடை பற்றி இது வரைக்கும் ஒரு செய்தி வரல. ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு திமுக மீது ஒரு களங்கம் சொல்வதற்காக மோடி அவர்கள் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்துகிறாருங்கிறது வெளிப்படையாக தெரியுது.